விஜயதசமியின் பின்னால் இருக்கும் வியப்பூட்டும் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? விஜயதசமி திருநாள் நவராத்திரியின் இறுதியில் பத்தாவது நாளில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். பராசக்தி மூன்று சக்திகளாக இணைந்து மகிஷாசுரனை போரிட்டு வெற்றி வாகை சூடிய நாள்தான் விஜயதசமி. அன்னை பராசக்தி ஒன்பது ராத்திரிகள் அசுரர்களுடன் போரிட்ட நாட்களை நவராத்திரி நாட்கள் என்றும், வெற்றியை கொண்டாடப்படும் நாளை விஜயதசமி என்றும் குறிப்பிடுகிறோம். விஜய என்றால் வெற்றி என்பதாகும். தசமி என்றால் பத்து ஆகும். பத்தாம் நாள் மகிஷனை அழித்ததால் மகிஷாசூர மர்தியானாள் என கூறப்படுகின்றது. நவராத்திரி ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் விஜயதசமி அன்று வழிபாடு செய்யலாம். விஜயதசமி அன்று துவங்கும் எந்த ஒரு காரியமும் வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளை விஜயதசமி நாளில்தான் முதன் முதலில் பள்ளியில் சேர்த்து விடுவார்கள். இந்த நவராத்திரி நாட்களில் எல்லாவற்றுக்கும் மேலானதாக சண்டி ஹோமம் கருதப்படுகின்றது. சண்டி என்பவள் மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைந்த வடிவானவள். இந்த சண்டி ஹோமத்தின் சிறப்பு மூன்று தேவிகளையும் ஒரே வடிவமாக பூஜை செய்வதே ஆகும். விஜயதசமி நாளில் இதை செய்வதால் அதிக அளவில் நற்பலன்கள் உண்டாகும். சரஸ்வதி பூஜை அன்று அடுக்கி வைத்த புத்தகங்களை மீண்டும் விஜயதசமி அன்று பூஜித்து நைவேத்தியத்துடன் ஆரத்தி காட்டி அன்று சில வரிகளாவது படித்தால் கல்வி மேலும் அபிவிருத்தி அடையும் என்பது நம்பிக்கை. இந்த நல்ல நாளில் அம்பிகையை பல வகை வாசனை மலர்களால் அர்ச்சித்து போற்றலாம். தாம்பாளத்தில் ஆரத்தி கரைத்து அதன் நடுவே கற்பூரம் ஏற்றி மொத்த கொழு படிக்கும் மூன்று முறை சுற்றி திருஷ்டி கழித்து மங்களகரமாக நவராத்திரி பண்டிகையை நிறைவு செய்வோம். அனைவருக்கும் இனிய விஜயதசமி வாழ்த்துக்கள்.